Hello friends, welcome back K P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதிரடியான ஜோதிட தாள்கள் மட்டும் இல்லை, மிக மிக எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களும் இந்த வீடியோவில் துலாம் ராசிக்கு பார்க்க போகிறோம். ஸோ அப்படி என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் ஒன் ஆஃப் the ஒரு எச்சரிக்கையான நாள் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வந்தது. அன்னைக்கு இந்த நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஒரு அபூர்வ நாளாக இருந்தது. ஏன்னா அன்னைக்கு தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய ஐந்தாம் நாள், கிழமை ஞாயிற்றுக்கிழமை. அன்னைக்கு அப்படி என்ன நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? அன்னைக்கு மகாலயபட்ச பெரிய அமாவாசையானது வந்தது. பெரிய அமாவாசை மட்டும் இல்லாமல் அன்னைக்கு இரவே சூரிய கிரகணமும் ஏற்பட்டது. ஸோ அதனால் இந்த செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஒரு எச்சரிக்கை நாளாக கருதப்படுது. ஸோ அதுக்கும் இப்போ இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்குறீங்களா? உங்கள் ராசிக்கு இந்த அமாவாசையிலிருந்து அமாவாசை சூத காலமானது ஏற்பட்டு அடுத்த பத்து நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறாங்க ஜோதிடர்கள். ஸோ அதில் துலாம் ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரி பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ துலாம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பலன் இந்த கிரகணத்தினாலையும் அமாவாசைனாலையும் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இந்த அமாவாசை சாதாரண அமாவாசை கிடையாது, ஒரு சிறப்பான அமாவாசை. இந்த அமாவாசையில் பச்சரிசி வைத்து நீங்கள் ஒரு பரிகாரம் செய்திருக்கணும். அதை செய்யலனாலும் இனி வரக்கூடிய நாட்கள் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. இதை நீங்கள் செய்கிறதுனால உங்கள் தலையெழுத்து வந்து மாறும். ஸோ உங்கள் தலையெழுத்து மாற அப்படி என்ன பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முதல்ல பரிகாரம் செய்கிறத தெரிஞ்சுக்குங்க, அதுக்கப்புறம் மற்றதை இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி உங்களுடைய எல்லாருடைய வாழ்விலுமே தீராத கஷ்டம் என்ற ஒன்று கட்டாயம் இருக்கும். அந்த கஷ்டத்தை சரி செய்ய எவ்வளவோ இறை வழிபாடு செய்திருப்பீங்க, எவ்வளவோ வேண்டுதல் நிறைவேற்றிருப்பீங்க. ஆனால் அந்த கஷ்டத்திற்கு ஒரு தீர்வு கூட கிடைத்திருக்காது. அப்பேற்பட்ட சில துன்பம் விலக இந்த பரிகாரத்தை செய்து பாருங்க. இனி வரக்கூடிய நாட்கள் இந்த பரிகாரத்தை இன்றைக்கே துவங்குங்க. ஆக்சுவலி அமாவாசையில் துவங்கியிருக்கணும், பரவாயில்ல, இன்னைக்கு துவங்குங்க. அடுத்த அமாவாசை திதி வருவதற்குள் உங்களுடைய அந்த குறிப்பிட்ட தீராத துன்பத்திற்கு ஒரு தீர்வினை கடவுள் நிச்சயம் காண்பித்து கொடுப்பார். அவ்வளோ ப பவர்ஃபுல்லான பரிகாரம் இது. இந்த பிரச்சனைக்கு தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும் என்ற எந்த கட்டாயமும் இல்லை. உங்களுடைய மனதிற்கு உங்களுக்கு சுமை தரக்கூடிய பாரம் எது, கஷ்டம் எதுன்னு தெரியும். அதுக்காகவே இந்த பரிகாரம் செய்யலாம். உதாரணத்திற்கு திருமணமாக வேண்டுமா, கடன் சுமை குறைய வேண்டுமா, உடல் உபதைகள் தீர வேண்டுமா, குழந்தை வர வேண்டுமா, அல்லது கணவருக்கு வேலை வேண்டுமா, இல்லைனா மனைவிக்கு ஆரோக்கியம் தேவையா, இந்த மாதிரி எது வேண்டும் என்றாலும் அந்த இறைவனிடம் நீங்கள் கேட்கலாம், முன்னோரிடம் கேட்கலாம், குலதெய்வத்திடம் கேட்கலாம். நிச்சயம் நீங்கள் கேட்டது உங்களுக்கு ஒரு மாதத்துக்குள்ளே கிடைத்துவிடும். அப்பேற்பட்ட பரிகாரம் இது. இது செய்வதற்கு ஏதேனும் சிரமம் இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் எதுவுமே இல்லை. மிக மிக சுலபமான பரிகாரம் தான் இது. ஈஸியாக செய்திடலாம். சரி, அமாவாசை பரிகாரம் செய்கிறத பார்க்கலாமா? வாங்க. ஆக்சுவலி காலையில் சமைப்பதற்கு முன்பு ஒரு சின்ன டம்ளரில் அளவு பச்சரிசி எடுத்து ஒரு பாத்திரத்தில் அல்லது ஒரு கேரி பேக்கில் சேகரித்து வர வேண்டும். இவ்வளவுதான் பரிகாரம். தினமுமே இந்த பச்சரிசி எடுத்து அந்த பையில் சேகரிக்கும் போது முன்னோர்களை குலதெய்வத்தை வேண்டிக் கொள்ள வேண்டும். அறிந்தோ அறியாமலோ ஏதேனும் பாவங்கள் செய்து இருந்தால், ஏதேனும் தவறுகள் செய்து இருந்தால் அதற்கான மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்து கொள்ளுங்க. ஆக்சுவலி அமாவாசையில் தொடங்கி அடுத்த அமாவாசை வரைக்கும் செய்யணும். அமாவாசை முடிந்தாலும் இப்போ நீங்கள் தொடங்கலாம். இன்று இந்த பரிகாரத்தை செய்ய துவங்குங்க. தின தினம் ஒரு டம்ளர் பச்சரிசியை தனியாக சேகரிங்க. அடுத்த அமாவாசை நாள் அன்று ஒரு குறிப்பிட்ட அளவு அரிசி கண்டிப்பாக சேர்ந்துருக்கும் அல்லவா, அந்த அரிசியோட அரை கிலோ வெல்லம் சேர்த்து நூறு எம்எல் குறைந்தபட்சம் நெய் வாங்கி அந்த பச்சரிசியுடன் வைத்து யாராவது ஒருவருக்கு அதை அப்படியே தானம் கொடுத்து விட வேண்டும். அதிகபட்சம் உங்களால் எவ்வளவு நெய் வாங்கி கொடுக்க முடியும் என்றாலும் இந்த அரிசியோடு வைத்து அந்த நெய்யை தானம் கொடுக்கலாம். இவ்வளவுதான் பரிகாரம். தானம் கொடுத்து விட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்கு வந்து முகம் கை கால்களை அலம்பிக்கொண்டு உங்களுடைய வேலையை நீங்கள் செய்யலாம். இந்த பரிகாரத்தை மட்டும் ஒரு முறை துலாம் ராசிக்காரங்க செய்து பாருங்க. உங்கள் வேண்டுதலானது உடனே பலிக்கும். எந்த கோரிக்கை நிறைவேற வேண்டும் என்று அமாவாசை நாளில் இந்த பரிகாரத்தை இன்று தூங்குறீங்களோ அந்த வேண்டுதல் அடுத்த அமாவாசை திதியில் பலித்திருக்கும். இதுதான் இந்த வேண்டுதலுக்கும் பிரார்த்தனைக்கும் உண்டான மகிமை. முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் நினைத்து தினமும் ஒரு கைப்பிடி பச்சரிசி தானம் செய்வது ரொம்ப சிறப்பு. நீங்கள் கொடுத்த இந்த தானம் உங்கள் கர்ம வினைகளை எல்லாம் கழித்து உங்களுக்கான நற்பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. இவ்வளோ நேரம் இந்த பரிகாரத்துடைய முக்கியத்துவத்தை ஷேர் பண்ண. இப்போ உங்களோட ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். அமாவாசையில் சூத காலம் ஏற்பட்டுறதுனால இனி பத்து நாட்களுக்கு ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அதில் துலாம் ராசிக்கு என்ன மாதிரி தலையெழுத்து மாறுங்கிறத ஷேர் பண்ண போகிறேன். துலாம் ராசிக்காரங்க உங்களுக்கான பலன்களை முழுமையாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க.
துலாம் ராசிக்காரங்க சித்திரை மூணு நாலு பாதம், சுவாதி விசாகம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். அதனால் துலாம் ராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு அமாவாசையில் கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சந்திரன், பஞ்சமஸ்தானத்தில் சனி வகரத்தோடு கூட ராகு, பாக்கிஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சுக்கிரன், லாபஸ்தானத்தில் சூரிய புதன் கேது, அயனசைன போகஸ்தானத்தில் செவ்வாய். இந்த மாதிரி கிரகங்கள் உங்களுக்கு வள வரப்போகுது. இதில் கிரக மாற்றங்கள் வந்து அயனசைன போகஸ்தானத்திலிருந்து புதன் ராசிக்கு மாறுறாரு. ஸோ இந்த ஒரு கிரக மாற்றம் கிரகநிலையோட அடிப்படையில் தான் உங்களுக்கான பலன்கள் என்னங்கிறத ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ இனி ஒரு பத்து நாட்களுக்கு இந்த பலன்கள் தான். ஸோ அதனால் இந்த பலன்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. சரி, என்ன பலன்கள்ங்கிறத வாங்க பார்க்கலாம். துணிச்சலாக காரியங்களில் ஈடுபடக்கூடிய உங்கள் ராசிக்கு அதே நேரத்தில் நியாயமாகவும் நேர்மையாகவும் அதனை செய்து முடிக்கக்கூடிய குணமும் இருக்கும். இப்படி இருக்கக்கூடிய உங்கள் துலா ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வாழ்க்கையில் நல்ல திருப்பமானது ஏற்படும். பயணங்கள் செய்கிறதன் மூலம் லாபமானது கிடைக்கும். மனதில் ஒரு வகையான மகிழ்ச்சி ஏற்கும்படியான காரியங்கள் நடக்கும். ஆன்மீகத்தில் நாட்டமானது உண்டாகும். மனதைரியம் மெயினாக வந்து அதிகரிக்கும். புத்தி தெளிவு உண்டாகும். அதனால் புது விஷயங்கள் வந்து எது வேணாலும் செய்யலாம். மெயினாக தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருப்திகரமாக நடக்கும். தொழில் தொடர்பான விஷயங்கள்லாம் வந்து அனுகூலமாக நடக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு முன்னேற்றம் காண்பீங்க. சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு எதிர்பாராத வகையில் கிடைக்கும். குடும்பத்தில் சந்தோஷமான நிலையானது இதனால் காணப்படும். மெயினாக வந்து கணவன் மனைவிக்கிடையே இருந்த கருத்து வேற்றுமையெல்லாம் முற்றிலும் நீங்கும். உறவினர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். பிள்ளைகள் மன மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. விருப்பங்கள் மொத்தமாக இந்த டைம் கைகூடும். அக்கம் பக்கத்தினரோடு கூட அனுசரித்து செல்வது நன்மை தரும். மெயினாக பெண்களுக்கு வந்து மன மகிழும்படியான காரியங்கள் வந்து நடக்கும். ஆன்மீக நாட்டமானது ஏற்படும். அரசியல்வாதிகள் கூட கட்சி பிரச்சனையிலிருந்து ஒதுங்கி இருப்பது நல்லது. எதிர்கட்சியினருடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும். கட்சி தலைமை உங்களை நம்பி சில ரகசிய பொறுப்பை ஒப்படைக்கும். அதெல்லாம் கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புதிய வாய்ப்புகளை வெற்றி அடைவீங்க. உங்களை உதாசீனப்படுத்திய நிறுவனமே அழைத்து பேசும். மூத்த கலைஞர்களிடம் சில நுணுக்கங்களை கற்று தெளிவடைவீங்க. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காண்பீங்க.
நண்பர்கள் மத்தியில் மதிப்பு கூடும். ஸோ குடும்பத்தில் இதனால் தேவையற்ற பிரச்சனைகள் தலை தூக்காமல் இருக்க முடியும். எல்லாத்தையுமே சாதுரியமாக பேசி எதையும் சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பது நல்லது. வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஸோ மற்றபடி உங்களோட ராசிக்கு வேறு எதுவும் பெருசாக சொல்லப்படல. ஸோ கிரகங்களால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். இதற்கேற்ப நடந்து பலனடைங்க என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல் துலாம் ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.